நீங்க ஒரே ஒரு கேள்வி, நீங்க என்னையே கேட்கிறீங்களா? உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்தியாவை காப்போம். இவர் யாருங்க இந்தியாவை காப்பாத்துறதுக்கு? கட்சியே காப்பாத்திக்க முடியல. இந்தியா வந்து வெளியே வெயில்ல இல்லை, பயிற்சி முதிர்ச்சி. அங்க இருக்கக்கூடிய 100 ரூபாயில இருந்து 5, 2, 3 தான் கொடுக்க முடியும். தமிழக பண்ணிட்டாங்க. amitshah வும் நரேந்திர modi யும் சட்ட அமைச்சரும் சேர்ந்து கொண்டு இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அரசியல் சம்பந்தமானது.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only from Delhi, Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் கணேஷ், நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
யார் தான் சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து bjpல யார் ஸ்டார் கேண்டிடேட்ஸ் நீங்க எப்படி வந்து கணிக்கிறீங்க சார்? நம்ம வந்து அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க? 2-3 கேண்டிடேட்.
கடினமான போட்டி, மும்முனை போட்டி என்பது மிக கடினம்.
ம்.
ஆனால் தமிழகத்தில் இருந்த ஒரு நிலுவை, நான் 1967 தமிழக அரசியலை உற்று பார்க்கிறேன்.
சரி.
ஏற்கனவே தங்களுடைய தொலைக்காட்சியில் சொன்ன மாதிரி என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் சாணக்கியன் பத்திரிகை ஏற்று வந்து அவர் ராஜாஜியிடம் செயலராக இருந்தார், அரசியல் ஆலோசகருக்கு.
ம்.
அவர் காயிதே மில்லத் அவர்களிடமும் பேரறிஞர் அண்ணாவிடம் தூது போனவர் என் தகப்பனார், மாண்புமிகு ராஜாஜியிடம் இருந்தவர்.
சரி.
அந்த காலத்து அரசியல் இன்னைக்கு சொல்றேங்க.
ம்.
1967 தமிழக சட்டமன்ற தேர்தலை நான் உத்து காண்ப சிறு வயதிலிருந்து.
ம்.
இந்த வாட்டி election, Lok Sabha election is totally different.
Okay. Totally different.
இது வந்து மும்முனை போட்டி என்றால் திமுக அதிமுக என்ற நிலைமை போக திமுகவிற்கு 2 எதிரிகள் வந்து விட்டார்கள்.
Okay.
அதில் லாபமும் இருக்கலாம், நஷ்டமும் இருக்கலாம். ஆனால் டஃப் ஃபைட். இப்ப பாருங்க, தயாநிதி மாறன் எடுத்துக்கிடுங்க, அவர் தோத்து போயிடுவார்னு தான் சொல்றாங்க ஜெனரல்.
Okay. ம்.
அந்த வினோத் செல்வம் ஜெயிச்சிருவான்னு சொல்றாங்க.
ஓ!
காரணம் என்ன இருக்கா?
ம்.
காரணம் நீங்க நட்சத்திர தொகுதிகளை பற்றி கேட்டீர்கள்.
ம்.
நட்சத்திர தொகுதியெல்லாம் விட்டுருங்க, சாதாரண கேண்டிடேட் அடிச்சுன்னு போடுவாங்க. ஒரு பி சீனிவாசன் காமராஜர் தோக்க அடிச்சார், ஒரு சுகவீரன் என்கிறது வந்து ஜெயலலிதா தோக்க அடிச்சாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி பற்பல சீனிவாசன்கள் பற்பல சுகவீரங்கள்லாம் வர முடியும்.
ஓகே.
திமுகவுடைய ஆட்டம் காணுது உள்ள, அதுதாங்க பேசிக் ரீசன் கணேஷ்.
ஓகே.
ஸோ வைத்து பார்த்தீங்கன்னா 5 தொகுதிகள் நாம் குறிப்பாக சொல்லலாம். தாங்கள் கேட்ட கேள்விக்கு கண்டிப்பாக தென் சென்னை தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடக்கூடிய தொகுதி, அதையும்
ம். தமிழிசை சவுந்தரராஜனுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்ற மாரி தான் பாக்குறீங்க இல்லையா?
என்னை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக இருக்கிறது.
சரி, ஓகே. ம்.
அப்புறம் முருகன், அதுக்கப்புறம் அண்ணாமலை, அதுக்கப்புறம் பொன் ராதாகிருஷ்ணன். ஆக மொத்தம் இதெல்லாம் வச்சு அப்புறம் பாரிவேந்தர், சண்முகம் நெல்ல ஜெயிச்சிருவாங்க.
ம். ஏசி
துரைமுருகனை தோக்கடிச்சிருவாரு பாருங்க.
கதிரானந்த் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுருவாங்க அப்படின்ற மாரி தான் பாக்குறீங்க.
ஆமா ஆமா, வீட்டுக்கு அடிச்சு இப்ப பாருங்க. அதை தவிர ஓட்டு பர்சன்டேஜ் அதிகமாச்சுன்னா bjpக்கு குறைந்தது 12-15 வச்சுன்னா அது சில கட்சிகளுடைய ஓட்டு வங்கியை சாப்பிட்டு விடும். அதிமுக தான் குறிப்பாக.
ஆமா. ம்.
இப்போ டிடிவி தினகரன் ஜெயிச்சிருவாங்க, ஓ பன்னீர்செல்வம் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஓ! ஓகே. அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா சார்? நிச்சயமா.
ஆக மொத்தம் 25 சீட்டுகளில் கடும் போட்டியாக இருந்தாலும் என்னிடம் ஒரு சில கணக்குகள் இருக்கின்றன. நான் வைத்திருக்கக்கூடிய நோட்ஸ்ல பாத்தீங்கன்னா 25 தொகுதிகளில் திமுகவும் அதிமுகவும் பாஜகவும் மும்முனை போட்டியில் போட்டியிடுகிறார்கள். அந்த 25 குறிப்பு தொகுதிகள் தான் எனக்கு சிறப்பு தொகுதிகளாக நான் பார்க்கிறேன்.
ஓகே.
அதுல டோட்டலா 40ல திமுகவுக்கு ஒரு 22 வந்து அதிகம், மீதி 18 தட்டின்னு போடுவாங்க.
ம். சார் 18 வரைக்கும் வந்து அதிமுகவும், பாஜகவும் தட்டிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாரி தான் நீங்க பாக்குறீங்க.
ஆமா ஆமா, என்னுடைய கணிப்புங்க. நான் வந்து தவறாக இருக்கலாம்.
சரி.
நான் சில ஆங்கில ஹிந்தி தொலைக்காட்சிகளுக்கு தேர்தல் சமயத்தில் அந்த விவாதத்தில் பங்கு கொண்டு இன்ஹவுஸ் கன்சல்டன்டாக இருக்கிறேன் சில ஆங்கில தொலைக்காட்சிகள். I get lot of statistics, I get lot of datas.
okay. ம்.
From that if you collate, if you combine all datas, I get a feeling.
ம். Okay.
இது வந்து தலைமை நினைச்சிருச்சுங்க. வெள்ளை ஆனது காரணம் வந்து வெளியே வெயில்ல இல்லை, பயிற்சி முதிர்ச்சி.
பட் மூட் ஆஃப் the நேஷன்ல வந்து தமிழ்நாடுக்கு வந்து 0 சீட்ஸ் தான் சார் இவங்களுக்கு குடுத்திருந்தாங்க. அதிமுகவுக்கு.
அந்த நிலைமை மாறிடுச்சு. இந்த கச்சத்தீவெல்லாம் மாற்றி விட்டது, மணல் கொள்ளை மாற்றி விட்டது, செந்தில் பாலாஜி மாற்றி விட்டது.
ம்.
அதெல்லாம் ஜோடித்த கணக்குகளாக இருந்தாலும் ஏங்க நீங்க தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பணிகள் தவிர அனைத்து ஊடகங்களும் திமுகவிற்கு அதிக நம்பர் கொடுக்கறதுன்னு நீங்க ஒத்துக்கிறீங்க நீங்க இல்லையே?
ம். ஆமா. ம்.
சரியா?
ஆமா.
பாஜக தோத்து போகுது. அப்போ அதே ஆர்குமெண்ட் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அகில இந்திய அளவில் எப்படி பாஜக தோத்து முடியும்?
ம். ம்.
அவங்க தான் எல்லா போல் சர்வேஸே bjp is ahead. ஏன் கருணாநிதி சொல்றார் நான் நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன், இந்தியாவை காப்போம். இவர் யாருங்க இந்தியாவை காப்பாத்துறதுக்கு? கட்சியே காப்பாற்றிக்க முடியல இந்தியா.
சோ அப்படிதான் இருக்கு. இல்லையா? சோ அதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 சீட்ஸ் வரைக்கும் வந்து 2 பேருமே அதான்.
சார் ஒன்னே சார், 15லேருந்து 18 மட்டும் opposition parties, combined opposition parties, அதில் admk அதிகமாக சீட் கிடைக்கும்.
ம். ம்.
அடுத்தது பாஜக வரும், அடுத்தது பாமக வரும்.
ம். ம்.
ஒரு தமாக பாரிவேந்தர் போன்றவர்கள் பற்ற ஓ பன்னீர்செல்வம் டிடிவி போடலாம். ஒன்று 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 ஈச் வந்தாலே ஸ்பிளிட் வெர்டிக்ட் வந்தால் அது 26 பாதிக்கும்.
ம். ஓகே.
திமுகவிற்கு ஆட்சியில் கலி கலந்து விடும். ஒரு மிட்டர்ம் அப்ரைசல் எப்பொழுது இருந்தாலும் தாங்கள் சில வங்கிகளில் பணிபுரிந்து சில கம்பெனி இருந்தாலும் every year due midterm appraisal by July.
ம். ஆமா.
எங்க ஸ்கூல்ல படித்த போது கூட, நீங்க படிச்ச போது ஆஃப் இயர் எக்ஸாமினேஷன் இருந்தா இல்லையா?
ஆமா இருந்தது சார். <laughs>
நானும் படிச்ச போது இருந்தது.
ஆமா.
அப்போ நம்ம எங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல எங்க அப்பாட்ட கையெழுத்து வாங்கும் போது அடிப்பார் போட்டு, ஏண்டா 24 மார்க் வாங்கி 54 வாங்குதானே பாரு.
ஆமா. குவார்டர்லி, ஹாஃப் ஆமா. ம்.
நான் கணக்குல ஃபெயிட் ஆயிட்டேன் ஒரு வாட்டி.
ம்.
அந்த மாதிரி மு க ஸ்டாலினோட மிட்டம் அப்ரைசல கணக்குல தப்பா போயிட்டார் அவர். அது அவருக்கு ஆசையாக அடிப்பதற்கு ஐயா கருணாநிதி நம்மிடமே இல்லை, பொதுமக்கள் அடித்து விடுவார்கள்.
<laughs> சார் அதுக்கப்புறம் இந்த சைட்ல நார்த் இந்தியாவுக்கு வந்தோம் அப்படின்னா, சஞ்சய் சிங் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டார் சார். அரவிந்த் கெஜ்ரிவாலும் ரிலீஸ் ஆறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாரி நீங்க பாக்குறீங்களா? அதே நேரத்துல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மேல ஒரு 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 ஐயோ பாவம் அப்படின்ற மாரி ஒரு தாட் ப்ராசஸும் வருது.
சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்களே.
அப்படின்ற மாரி நம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. அது வந்து bjpயோட சான்சஸ் ஏதாவது ப்ராப்ளமேட்டிக் ஆகும் அப்படின்ற மாரி நீங்க பாக்குறீங்களா? ஒரு அனுதாபம்.
தாங்கள் கேட்ட கேள்வியில் தம் இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது. கண்டிப்பாக ஆம் ஆத்மி கட்சிக்கு பொதுமக்களிடையே ஒரு சிம்பத்தி இருக்கிறது என்ற பிம்பத்தை வைத்துக் கொண்டாலும் ஃபார் ஸ்ட்ராட்டஜிக் ரீசன்ஸ் சுப்ரீம் கோர்ட்டு நேற்று சொல்லிட்டாங்க, மூணு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதே பிரசிடென்ஸா எடுத்துக்காத, இது வந்து it will not be applicable to Sisodia and Arvind Kejriwal சொல்லிட்டாங்க.
ஓ! அத சொல்லிட்டாங்க இல்லையா?
It is only for Sanjay Singh because அவர் 6 மாசம் ஜெயிலில் இருந்துட்டாரு.
but இருந்தாலும்
நீங்க வந்து PMLA act 45 செக்ஷன்ல என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, whether central government can oppose it or free him from the charges.
ம். Okay.
ரொம்ப ஸ்டாட்டிக் பொலிட்டிக்கலா பண்ணிட்டாங்க. amitshah வும் நரேந்திர modi யும் சட்ட அமைச்சரும் சேர்ந்து கொண்டு இவர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது அரசியல் சம்பந்தமானது. இது இந்த லிக்கர் பாலிசி விட்டுருங்க.
ஓகே. ம்.
ஆம் ஆத்மி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் குழப்பத்தில் சஞ்சய் சிங் இப்போ பெயின் வந்துட்டு சுனிதா கேஜ்ரிவால் நகர்ந்து போடுவாங்க. ஏன்னா சஞ்சய் சிங் ஒரு பாலிட்டிஷியன்.
ஆமா. நிச்சயமா. ம்.
அப்ப பாருங்க, இந்த ராகவ் சட்டா போன்றவர்கள், அதிஷி போன்றவர்கள் எல்லாம் சஞ்சய் சிங் கீழ் தான் பணிபுரிந்தாக வேண்டும். என்னை பொறுத்த மட்டும் சுப்ரீம் கோர்ட்டில் சஞ்சய் சிங்குக்கு ரிலீஃப் கந்தரிச்சு வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கது.
ம்.
காரணம் என்ன என்று கேட்டால், அவர் ஊழலில் சிக்கவில்லை. அவர் 2 கோடி வாங்கிட்டு போயிட்டார் தவிர அந்த பணத்தை செலவிட்டது முழுக்க அதிஷியும் விஜய் நாயரும் கேஜ்ரிவாலும் தான் என்று ஒரு பிம்பம் வந்து விட்டது.
ம்.
ஸோ பொலிட்டிக்கலா பார்க்க போனீங்கன்னா you must always think about politics, don't mix with investigation ED வகைரா.
ஓகே.
இது ஆம் ஆத்மி கட்சியில் குழப்பத்தை உண்டாக்கும், பஞ்சாப் அரசாங்கத்திற்கு ஆபத்தை உண்டாக்கும். எங்க ராகவ் சட்டா வந்து எங்க ஃபாரின்லேயே இருக்காரு.
ம். ஆமா.
அவர் தன்னுடைய பிரிணிதி சோப்ரா, பிரியங்கா சோப்ராவுடைய தங்கை அழைச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டு ஹனிமூனுக்கு போயிட்டாரு, வரவே இல்லை. வாங்க வாங்கன்னு கேட்குறாங்க. அவருக்கு இடி நோட்டீஸ் அனுப்பிச்சதுன்னா பஞ்சாப்ல இந்த சராப் கொட்டாலா, அதாவது மது பான வழக்குகளில் கிடைத்த பணத்தை பஞ்சாப் தேர்தலில் செலவழித்திருக்கிறார் என்பதுதான் நிலைக்கு வந்துவிட்டது.
எலக்ஷன்ல தான். ம்.
இதுதாங்க ஃபைனல் காமெண்ட் ஃப்ரம் மீ.
அது அந்த அந்த ஒரு அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மேல மக்கள் வந்து ஒரு அனுதாபம்லாம் இல்ல அப்படின்ற மாரி தான் பாக்குறீங்க இல்லையா? அந்த அனுதாபம் ஏதாவது ஒரு அஃபெக்ட் ஆகுமா?
ஏன்னா அதை பாஜக எப்படி விளையாடுகிறது என்று பார்த்து தான் இருக்கு. How they play it out.
Okay.
தேர்தல் ஒன்றும் சூடு பிடிக்கவில்லை டெல்லியில், அதுக்குள்ள மறந்துடுவாங்க ஜனங்க.
டெல்லி. ஏன்னா ஐஎன்டிஏ.
இப்ப பாருங்க, அதிஷி கூட்டத்துக்கு அப்புறம் அந்த சஞ்சய் சிங் ரிலீஸ் ஆனது ஸ்டோரியை மாத்திருச்சு பாருங்க.
ம். ஆமா. கம்ப்ளீட்டா. Hemant Soren and Arvind Kejriwal would be the face of INDIA அப்படின்னு சொல்றாங்களே சார். அது வந்து அவங்க
rahul gandhi அவுட்டா, அப்போ stalin அழைக்கிறேங்கிறாரு. எங்க அழைக்கிறாரு? இப்போ அரவிந்த் கெஜ்ரி தானே அழைக்கிறாரு.
ஆமா. அரவிந்த் கெஜ்ரிவால் தான் பெரிய
stalin கம்பேர் ஆயிட்டாரு. stalin எங்க இருக்காருன்னு தெரியலையே இப்போ. ஏங்க நீங்க ஒரே ஒரு கேள்வி, நீங்க என்னையே கேட்கறீங்களா? உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சொல்லுங்க சார்.
stalin வந்து வட இந்தியாவில் பிரச்சாரம் போவார, லக்னோ, பாம்பே, மும்பை,
சார் சார் ஹிந்தி தெரியாது. அவருக்கு வந்து அவர் சொன்னார்னா யாரும்
எப்படிங்க அழைக்கிறேன் அழைக்கிறேங்கிறாரு?
<laughs>
எங்க அழைக்கிறாரு அவரு?
Right. Right. Last and final question sir. Last and நீங்க வந்து மகாராஷ்டிரால எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா வந்து சுப்ரியா ஷூலே, சரத் பவார், இங்க வந்து அஜித் பவார், சுனித்ரா பவார். யாருக்கு தான் சார் வெற்றி ஆகும்? அதுவும் வந்து பாராமதி பெரிய தொகுதி. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அது. என்ன சார்?
இதுக்கு ஒரே ஒரு வரி பதில்,
வந்து ஸ்பிளிட் ஆயிடுச்சே சார். ரொம்ப கஷ்டமா
ஒரே ஒரு வரி பதில்.
சார்.
பல நேயர்கள் தங்களுக்கு அமெரிக்காவிலும் சிங்கப்பூரிலும் தாய்லாந்திலும் பார்த்து கொண்டு வருகிறார்கள் நம்மளுடைய பேட்டியை.
ஆமா சார்.
ஒரே ஒரு பதில், சரத்பவார் 50 ஆண்டு காலம் மகாராஷ்டிரா அரசியலில் வாழ்ந்த சீனியர் தலைவராக இருக்கிறார்.
ம். ம்.
அவரை இந்த முறை நாங்கள் ஒழித்து கட்டுவோம் என்று பாஜக சபதம் எடுத்தது.
ம். ஓ!
amitshah பேசி வருகிறார்.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா சுப்ரியா சூலே தோற்று விடுவார், அஜித் பவார் மனைவி ஜெயித்து விடுவார், பாரமதி சரத்பவார் கையில் இருந்து போய்விடும்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஃபேமிலி தொன்று தொட்டு இவரு 4 வாட்டியோ 5 வாட்டி ஜெயிச்சிருக்காரு. இவரு 3 வாட்டி ஜெயிச்சிருக்கிறாரு.
பொதுமக்களிடையே கிளர்ச்சி வந்துட்டு அதனால ஏக்நாத் ஷிண்டே நல்லா பண்றாரு. அத்தை
அப்படியா? அப்ப வந்து
இதே ஃபார்முலா பாருங்க, மகாராஷ்டிராவுக்கும் தமிழகத்திற்கும் எப்பவும் கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம் நீங்க.
சரி.
இங்கேயும் அதிமுக திமுக சண்டை கேட்கிறாங்க எல்லாரும், திமுகவில் யார் ஒரு ஏக்நாத் ஷிண்டே என்று.
ம்.
அதிமுக ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி மாதிரி இங்கே uddhav thackeray ஏக்நாத் ஷிண்டே இருந்தாங்க.
ஸோ மகாராஷ்டிரா அரசியலுக்கு இப்பொழுது சரத்பவாரை ஒழித்து கட்ட பாஜக தேர்தலுக்கு பிறகு திமுகவை ஒழித்து கட்டுவதற்கான ஆயத்தங்களை மேற்கொண்டு விட்டது கச்சத்தீவு மூலமாக, சில முக்கிய புள்ளிகள் மூலமாக. அதுதான் தமிழக அரசியலுக்கு ஒரு எச்சரிக்கை.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல், தமிழ்நாட்டுல வந்து பார்க்கும்போது வெள்ள நிவாரணம் கோரி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? நிர்மலா சீதாராமன் நீங்க எங்க 5000 crores எங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்க வந்து வெள்ள நிவாரணம் கொடுக்கலன்னு சண்டை போடுறாங்க. எப்படி இது ஏதாவது இன்ஃபுளுன்ஸ் இருக்குமா எலெக்ஷனுக்கு?
இதனுடைய தாக்கத்தை தாங்கள் சுப்ரீம் கோர்ட்ல பார்ப்பதற்கு முன்பாக கண்டிப்பாக தமிழகத்தில் இது ஒரு பிரச்சனையாகும். நரேந்திர modi சொல்லுகிறார், நான் வாரி வாரி கொடுக்கிறேன் என்று. அந்த பணம் எங்க போகுதுங்க? எங்க உங்களுக்கு டாஸ்மாக்ல இருந்து பணம் வருது, போதைப் பொருள்ல இருந்து பணம் வருது. உங்களுக்கு என்ன ஃபைனான்சியல் டிசிப்ளின் என்ன உங்களுக்கு? How are you managing fiscal policies? உங்க பட்ஜெட் வந்து அதனால தான் மரியாதைக்குரிய மதுரைக்காரர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், நிதி அமைச்சராக இருந்த பொழுது GST மீதெல்லாம் குறை கூறினார். ஆனால் இன்று சமீப காலமாக அவர் வாய் அடைத்து விட்டார். அவர் கூறிய ஒரே ஒரு நிதி நிவாரணத்தெல்லாம் விட்டுருங்க. நிதி நிவாரணம் என்பது சில ப்ரப்போர்ஷன்ஸ் இருக்கு, எல்லா கவர்மெண்ட்டுக்கும் இவ்வளவு கொடுக்கணும்னுட்டு. எங்க இப்போ எனக்கு எங்க அப்பா இருந்தாருங்க, எனக்கு எங்க தங்கச்சிக்கு இவ்வளவு ரூபா இவ்வளவு பிரிச்சு சேர்த்து போயிட்டாரு. இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்திற்கு ஒரு பிரச்சனை. 28 மாநிலங்களில் சில இடங்களில் வெள்ளம், சில இடங்களில் வறட்சி, சில இடங்களில் இயற்கை தாக்குதல்கள். நேச்சுரல் கலாமிட்டி டிசாஸ்டர் ஃபண்ட் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய 100 ரூபாயிலேருந்து 5, 2, 3 தான் கொடுக்க முடியும். தமிழகத்துக்கு வாரி கொடுத்துருவாங்களா? இல்ல இவர் கொடுத்தா மு க stalin கோயம்புத்தூர் கொடுத்தாருன்னு கேட்கறாங்கல்ல. ஆக மொத்தம் மு க stalin மீது, அவருடைய குடும்பத்தின் மீது பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரே ஒரு கூற்று 30,000 கோடி என்று, அதுதான் தற்பொழுது நிலைமையில் இருக்கிறது. அதைத்தான் நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் பதில் சொல்லாக வேண்டும் என்று தான் நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர் கேட்க இருக்கிறார் சுப்ரீம் கோர்ட். அப்ப என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா இது வந்து பெரிய டிபேட்டுக்கு உட்பட்ட ஒரு டாபிக் தான் sir. We'll see how it goes. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. I know it is early in the morning. Thank you so much for your time. நிச்சயமா இன்னொரு வீடியோல சீக்கிரமாவே நான் சந்திக்கிறேன் sir.
Sure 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 sure. நன்றி, நமஸ்காரம், நமஸ்காரம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.